இன்றைய புனிதர் பிப்ரவரி இருபத்தி மூன்று புனித ஏத்தல்பர்ட், கென்ட் நாட்டின் அரசன். பிறப்பு கிபி ஆறாம் நூற்றாண்டு, கென்ட், இங்கிலாந்து. இறப்பு பிப்ரவரி இருபத்தி நான்கு அறுநூற்றி பதினாறு, இங்கிலாந்து. புனித ஏத்தல்பர்ட் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய முதல் ஆங்கிலேய அரசனாவார். ஆங்கிலேய அரசரான எயோர்மென்ட்ரிக் என்பவர்களுக்கு பின்னர் அரசாளும் உரிமையை அவரது மகனான ஏத்தல்பெர்ட் பெற்றார். இவரது ஆட்சியின் போதுதான் கென்ட் மாநிலத்தில் முதன் முதலாக பணப்பரிமாற்றம் நிகழத் தொடங்கியது. இது ஆங்கிலோ சாக்சன் படையெடுப்பின் பின்னர் தொடங்கியது. கிறிஸ்தவ மதத்தை நிறுவுவதில் இவர் ஆற்றிய பெரும்பங்கின் காரணமாக பின்னாளில் இவர் கிறிஸ்தவ புனிதராக மதிக்கப்படுகின்றார். பிரான்ஸ் நாட்டின் அரசன் சாரிபர்ட்டின் கிறிஸ்தவ மகளான பெர்தாவை ஏத்தல்பெர்ட் திருமணம் செய்தார். பெர்தாவின் செல்வாக்கினால் திருத்தந்தை முதலாம் கிரகோரி அகுஸ்தினாரை ரோம் நகரிலிருந்து மறைபரப்பாளராக அனுப்பினார். ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழில் அகுஸ்தினார் சுமார் நாற்பது துறவியருடன் கிழக்கு கென்ட் பிராந்தியத்தில் வந்து இறங்கினார். அவர் வந்து சேர்ந்த சிறிது காலத்திலேயே ஏத்தல்பெர்ட் கிறிஸ்தவராக மனம் மாறினார். அவரது ராஜ்யத்தில் எண்ணற்ற தேவாலயங்கள் கட்டப்பட்டன. பரவலாக கிறிஸ்தவ மத மாற்றம் நிகழ்ந்தது. கேண்டர்பரி மாநிலத்தில் நிலங்களுடன் தேவாலயம் கட்டி கொடுத்தார். அவர் ஆரம்பித்து வைத்த இப்பணியில் இறுதியில் ஆங்கிலிக்கன் சமூகம் உருவான காரணியானது. ஆதியில் பிரிட்டன் நாட்டவர் ரோம சட்டங்களின்படி கிறிஸ்தவர்களாக மதமாற்றம் செய்யப்பட்டனர். ஆங்கிலோ சாக்சன் படையெடுப்பு பிரிட்டன் திருச்சபையை ஐரோப்பிய திருச்சபையிடமிருந்து நூற்றாண்டுகளுக்கு பிரித்து வைத்தது. ரோம ஆட்சியாளர்கள் பிரிட்டனில் தமது நிதி பிரதிநிதிகளோ அதிகாரமோ இல்லாத காரணத்தாலும் பிரிட்டன் திருச்சபையை பற்றி ஏதும் அறியாத காரணத்தாலும் பிரிட்டன் நாட்டின் பழக்க வழக்கங்களில் ஏற்பட்ட பிளவுகளை அறிய முடியாமல் போனது. இருப்பினும் ஏத்தல்பர்ட் ரோம திருச்சபைகளை பற்றி தமது பிராங்கிஷ் மனைவியான பெர்தா மூலம் சிறிது அறிந்து வைத்திருந்தாலும் பெர்தா மூலம் லியோதர்ட் என்ற கத்தோலிக்க ஆயரை அழைத்து வந்து புனித மார்ட்டின் தேவாலயத்தை கட்டினார். கிபி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் நாளன்று ஏத்தல்பெர்ட் மரணமடைந்தார். ரோம மறைசாட்சிகளின் கிபி இருநூற்றி நான்காம் ஆண்டு பதிப்பின்படி ஏத்தல்பெர்ட் பிப்ரவரி இருபத்தி நாலு அன்று பட்டியலிடப்பட்டுள்ளது.